ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட இரண்டு சகோதரிகள் அவங்க அண்ணனோட சேர்ந்து லோடு லோடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஒரு லாரியில் tiruvannamalai நோக்கி. tiruvannamalaiயிலேருந்து இறக்கிட்டு திரும்ப ஆந்திராவுக்கு போகும்போது காவலர்கள் இரண்டு பேர் வந்து வழிமறித்து அவங்கள விசாரணைன்ற பேரில் வந்து அந்த பெண்கள்கிட்ட வந்து ரொம்ப ஒரு கொடூரமான முறையில் நடந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் tiruvannamalaiயும் தாண்டி தமிழ்நாட்டை உலுக்கியிருக்கு மேம். இந்த ஒரு சம்பவத்தை ஒரு வழக்கறிஞரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நானும் அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன். உண்மையிலே ரொம்ப கேவலமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஆந்திராலேருந்து வந்து பிழைப்பை தேடி அவங்க வாழ்வாதாரத்திற்காக ஒரு காய்கறிகளை ஏற்றிக்கிட்டு நம்ம ஊருக்கு வராங்க. tiruvannamalai tiruvannamalai உண்மையிலேயே ஒரு புண்ணிய கஷேத்திரம். அங்கே வராங்க. அங்கே வந்து நம்ம நாட்டு போலீஸ், அதாவது நம்ம ஊர் போலீஸ், நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். அங்கேருந்து வரவங்களை திரும்பி பாதுகாப்பாக திரும்பி அனுப்பி வைக்கணும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா நடுவில் ஏதாவது நடந்துச்சுன்னா இவங்க பாதுகாப்பாக இருக்கணும். ஆனால் இவங்களே இவங்கள அதில் ரெண்டு பேர், அதில் சுரேந்தர் சுரேஷ்ன்றவர்னு பார்த்துருந்தேன் நானுமே. இவங்க ரெண்டு பேருமே அந்த பொண்ணை வந்து ரெண்டு சகோதரிகள், ஒரு சகோதரர் வந்திருக்காங்க. மூணு பேருமே ஒரே வண்டியில் வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே தனியாக விட்டுட்டு இந்த பொண்ணு பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு பெண்ணை வந்து வன்புணர்ச்சி பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப கேவலமாகவே இருக்குது கேட்குறதுக்கு. நீங்கள் தான் ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரு காவல்துறை உங்கள் நண்பன் சொல்கிறீங்க, ஒரு காவல்துறை நண்பனாக இருந்துட்டு ஒரு நண்பனே இப்படி செய்யலாமா? அந்த பொண்ணு அங்கேருந்து வராங்க. எதுக்கு வராங்க? அங்கேருந்து காய்கறி ஏற்றிக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் தூங்காமல் தங்களோட தூக்கத்தை விட்டு, உணவை விட்டு, வாழ்க்கையை விட்டு, வீட்டை விட்டு வராங்க. எதுக்கு? ஏதோ சம்பாதிச்சுட்டு போகணும். அங்கேருந்து காய்கறி எல்லாம் கொண்டு வந்து விற்றுட்டு திருப்பி பணத்தை கொண்டு போகிறாங்க. அவங்கள நீங்கள் இப்படி செய்கிறீங்களா? நியாயமா? நீங்களாம் மிருகங்களா? ஒரு உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் உங்களால் அவர் அடக்க முடியாமல் ஒரு பொண்ணை பார்த்த உடனே இப்படி தவறு செய்யணும்னு உங்களுக்கு ஏன் தோணுது?
அது மற்றவங்க செஞ்சா ஒரு காவலரை இப்படி செஞ்சுருக்காங்க.
நீங்க வந்து உங்க கா அந்த இடத்துல ஏன் உங்களுடைய ஒரு சகோதரியாகவோ அந்த இடத்துல உங்களோட மகளாகவோ ஏன் நீங்க பார்க்கல அந்த பொண்ணை? ஒரு காவல்துறை வந்து எல்லா விஷயத்துக்கும் ஒரு பிரச்சனைகளை வந்து தீர்வு காண வேண்டிய ஒரு இடம். ஒரு கணவன் மனைவி பிரச்சனையா போலீஸ் ஸ்டேஷன் தான் போறாங்க. சொத்து பிரச்சனையா போலீஸ் ஸ்டேஷன் தான் போறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தது கோர்ட்டுக்கே வராங்க. ஒரு கொலை நடக்குதா, ஒரு கொலை மிரட்டல் நடக்குதா, எல்லா இடத்துக்குமே தேடி போறது ஒரு காவல் நிலையத்தை தான். ஏன்னா நமக்கு அங்க போனா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், ஒரு தைரியம் இருக்கு. ரெண்டு பேருமே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க, அதுக்கான சொல்யூஷன் சொல்றாங்க. ஒரு கணவன் மனைவி பிரச்சனையா போனா கூட இப்பெல்லாம் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கு காவல்துறையை தான் போறாங்க. அதுக்கான ஒரு தனி டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்க போயிட்டு ஒரு மூணு கவுன்சிலிங் அட்டன் பண்ணுங்கன்னு அவங்களே கைட் பண்றாங்க காவல்துறையில. ஸோ இவ்வளோ பொறுப்புகள் நிறைந்த இடம் அது, இவ்வளோ பொறுப்புகள் உள்ள இடம் அது. இப்படி ஒரு இடத்துல நீங்க இருந்துட்டு இப்படி ஒரு கேவலமா நடந்துக்கலாமா? எவ்வளோ வந்து ஒரு கீழ்த்தரமான ஒரு விஷயம் அது. அந்த பெண்ணை உங்களால ஒரு சகோதரியா கூட பார்த்துருக்கலாம்ல, அவங்க ஏன் பார்க்கல? அப்போ உங்க மனசுல எவ்வளவு அழுக்கு இருக்கு.
உங்களுக்கு அப்ப சட்டத்து மேல பயம் இல்லையா? இல்ல நீங்க அப்ப அதிகாரம் படைச்சவங்களா இருந்தா நீங்க போறவரை எந்த பொண்ணை வேணாலும் இப்படிலாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்களா?
அது என்னோட கேள்வி தாங்க மேம். இவங்களே வந்து இப்போ போலீஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணா நமக்கு மேலே இருக்க உயர் அதிகாரிகள் தண்டிப்பாங்க அப்படின்னு ஒரு பயம் இல்லையா அவங்களுக்கு?
காவல்துறையில வந்து சில ரொம்ப தைரியமானவங்க. நாங்க தானே சட்டத்தையே நாங்க தானே கையில எடுத்து நடத்தின்னு இருக்கோம். நாங்க வந்து என்ன சொல்றோம், நாங்க வந்து எங்களுக்கு எல்லாமே தெரியும். தப்பு செய்யாதவங்களையும் நாங்க உள்ள வைப்போம், தப்பு செஞ்சவங்களும் வெளியிலே வைப்போம். அப்படிதான் நடந்துட்டு இருக்கு இப்போ.
இந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு?
சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு எங்க அவங்க வந்து பின்பற்றுறாங்க, எங்க ஃபாலோ பண்றாங்க? ஃபாலோ பண்ணலையே அவங்க. அந்த பயம் இருந்திருந்தா இப்போ ஒரு ஒரு காவல்துறையில பணியில சேரணும்னா எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு எக்ஸாம்ஸ் எழுதி அதுக்கான பயிற்சிகள் எடுத்து தான் வரணும். அந்த மாதிரி வந்தும் எவ்வளோ பேர் வந்து செலக்ட் ஆகாம இருக்காங்க. என்னுடைய சஜஷன் என்னன்னா, நல்லா படிச்சு ஃபேமிலி பேக்ரவுண்டு செக் பண்ணி நீங்க அந்த மாதிரி இருக்கவங்களை வந்து ஒரு காவல்துறையில நீங்க வேலையில வைக்கணுன்றதான் என்னோட கோரிக்கை.
மேம் செக் பண்ணி தான் மேம் வைக்கிறாங்க. அவங்க மேலே ஆல்ரெடி ஒரு கேஸ் இருந்தா போலீஸ் எடுத்துக்க மாட்டாங்களே.
இல்ல, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன்ல வரவங்க இருக்காங்க. நிறைய இடத்துல ரெக்கமெண்டேஷன் வரவங்களும் இருக்காங்க, பணத்தை கொடுத்துட்டு வரவங்க இருக்காங்க. ஆனா சரியான முறையில அவங்க உடற்பயிற்சி பெற்று அதுக்கான ஸ்போர்ட்ஸ்ல ட்ரைனிங் எடுத்து எக்ஸாம்ஸ் எழுதி காவ அவங்களால இன்னும் அந்த போஸ்டிங் வர முடியாத எவ்வளோ பேர் இருக்காங்க. அதையெல்லாம் தவிர்த்து இந்த பணத்துக்கு மட்டுமே விலை போகாத அரசாங்கமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு அவங்களுக்கு அந்த வேல்யூ தெரிய மாட்டேங்குது. அந்த போஸ்ட்டு கூட வேல்யூ தெரியல அவங்களுக்கு. வேல்யூ தெரிஞ்சிருந்தா ஒரு ஈஸியா இவ்வளோ கேவலமா நடந்துக்க மாட்டாங்க. சட்டத்தை படிக்கணும், சட்டத்தை தெரிஞ்சவங்களா இருக்கணும். நம்மள என்ன செஞ்சிட போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டா இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் நடக்க தான் செய்யும்.
ஏன் மனித உரிமை ஆணையம் இருக்கு, நேர்மையான நீதிபதிகள் இருக்காங்க, நமக்கு மேலே உயர் அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க கேள்வி கேட்பாங்க, அது நம்ம பதில் சொல்லணுமே. நம்ம மாட்டிக்கிறது இத்தனை சூழ்நிலைகள் இருந்தும் எப்படி
இத்தனை சூழ்நிலைகள் இத்தனை சூழ்நிலைகள் இருக்குன்றதா அவங்களுக்கு தெரியலையே. அதுக்கு தான் அந்த கல்வி ஞானம் இருக்கணும்னு சொல்றது. அதுக்கு தான் அவங்க எக்ஸாம்ஸ் எழுதணும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள மட்டும்தான் அந்த பொசிஷன்ல கொண்டு வரணும். நீங்க எஸ்ஐயா இருக்கட்டும், எந்த பொசிஷனா இருக்கட்டும், உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்கள மட்டும்தான் கொண்டு வரணும். பணத்தை கொண்டு நீங்க ஈஸியா இன்னைக்கு ஒரு வேலை வாங்கிடுறீங்க. ஆனா அந்த வேலையில இருக்கிற எதுவுமே உங்களுக்கு தெரியலையே. என்னென்ன ப்ரொசீஜர்னே உங்களுக்கு தெரியலையே, என்ன பயமே உங்களுக்கு இல்லையே. என்ன செஞ்சிடும் நம்மள சட்டம் தான் நினைச்சிட்டீங்க. இன்னைக்கு வந்து நம்ம இப்ப நம்ம கேள்விப்பட்டோம், இந்த Ajith Kumar lockup death ஆச்சு.
lockup death case,
தனியா கூட்டிட்டு போய் விசாரணை செஞ்சீங்க, என்ன பண்ணீங்க?
அது இங்கேயும் வந்து அங்கே ரெண்டு காவலர்
நீங்க மட்டும் நீங்க மட்டும் தனியா கூட்டிட்டு போய் ஒரு சாமானியவனை கூட்டிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா அவன் வெளியில வரும்போது ஒரு பிணமா தான் வெளில வரான். இதே தான் இந்த ஃபீனிக்ஸ் ஜெயராஜ் வழக்குமே ஆச்சு. தூத்துக்குடியில நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். அவங்க உள்ள போனாங்க, விசாரணைக்கு தான் கூட்டிட்டு போனீங்க. விசாரணைக்கு போயிட்டு அவன் வெளில வந்தாங்களா? அவங்களும் வந்து ஒரு இறந்த இறந்த சடலமாக தான் வெளில வந்தாங்க. ஆனா ஒரு காவல்துறையினரை கூட தவறு செஞ்சவங்களை கூட்டிட்டு போய் தனியா விசாரிக்கவே மாட்டீங்களே.
அங்கே மட்டும் எதுவுமே நடக்கலை, அங்கே மட்டும் எந்த விசாரணையும் நடக்கலை. விசாரணை நடக்குதானே நமக்கு தெரியல. மிஞ்சி போனால் என்ன பண்ணுறோம்? ஆயுதப்படைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க.
அந்த ஆயுதப்படை என்னங்கம்மா அவ்வளோ மோசமான ஒரு பிரிவா அது?
ஆயுதப்படை
ஏன்னா எதுக்கேத்தாலும் இவர் மேல குற்றம் இருக்க நாங்கள் ஆயுதப்படைக்கு மாத்துறோம். அது என்னது?
ஆயுதப்படைன்றது அவங்களோட ஒரு துறை தான்.
ம்
அது சில இடத்துல இந்த கூட்டங்கள் நடக்கும் போதா இருக்கட்டும், ப்ரொசஷன் நடக்கிற இடத்துலையா இருக்கட்டும், ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்கள கொண்டு போய் ஒரு வேன்லேருந்து கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களுக்கு அது ஒரு டீக்ரேடான ஒரு பொசிஷன். பட் ஆனால் அவங்க சேம் டிபார்ட்மெண்ட்டு தான், சேம் டிபார்ட்மெண்ட்டு தான். அவங்கள கொண்டு போய் நீங்கள் ஒரு சேஃபாக ஒரு இடத்துல தான் வைக்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் டிஸ்மிஸ் பண்ணிடலை, எதுவுமே பண்ணலை, பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன இருக்குது உங்களுக்கு தண்டனை?
ஓகே, இந்த கேஸ்ல
அப்போ நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? விசாரிக்கிறங்கிறதும் எங்களுக்கு புரியல, விசாரிக்கிற நடக்குதான்றதும் நமக்கு தெரியல. அவங்க என்ன செய்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. எனக்கு தெரியுமா? தெரியாது. அவங்க ஏதோ ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
டிஎஸ்பி சுதாகர் சொல்லியிருக்காரா மேம், இவங்க மேல வந்து நாங்க பணி பணியிடை நீக்கம் நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா மேம்? அதுதான் அதிகபட்ச தண்டனை உங்களுக்கு.
இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா பணியிடை நீக்கம் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா அவங்க மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு டிஸ்மிஸ் ஆர்டர் கொடுத்தாச்சு. ஒன்று. இன்னொன்று, அவங்கள வந்து செக்ஷன் த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் வன்புணர்ச்சி அட்டம் டு ரேப்பில் தான் அவங்கள போட்டிருப்பாங்க. மோர் தென் that அதுக்கப்புறம் three fifty four A, three fifty four B, அதாவது பெண்களை வந்து அசால்ட் பண்ணுறது, அவங்களுடைய பேரை வந்து இழுக்கு பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து செக்ஷன்ஸ்லலாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு மேலே அதுக்கு மேலே five nought six part two போட்டிருப்பாங்க. அவங்கள வந்து இந்த விஷயத்தில் நீ வெளில சொன்னீங்கன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன், கொலை மிரட்டல் போன்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவங்க மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறதால அவங்க வந்து டிஸ்மிஸ் செஞ்சுருக்காங்க வலையிலேருந்து. என்னுடைய கருத்து என்னென்னா, இந்த வழக்கை விரைஞ்சு விசாரிக்கணும், விரைவாக விசாரிக்கணும், ஸ்பீட் பண்ணுங்க, சார்ஜ் ஷீட் இமீடியட்டாக ஃபைல் பண்ணுங்க, தாமதம் தாமதிக்காதீங்க. ஏன் டிலே பண்ணுறீங்க? ஆறு மாதத்துக்குள்ளே வழக்க முடிங்க. அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டும் இமீடியட்டாக கொடுங்க. டென் இயர்ஸா ஃபிஃப்டீன் இயர்ஸா எவ்வளோ கொடுக்க போகிறீங்க? பனிஷ்மெண்ட்டை டிக்ளேர் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நமக்கு தெரிஞ்ச உயர்ந்தபட்ச தண்டனை. நம்ம இப்போ சமீப காலத்தில் பார்த்தோம், பிரியாணி அபிராமி வந்து வெளியில கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு நடந்த பனிஷ்மெண்ட் எல்லாம் நம்ம என்னென்ன கொடுத்து லைவாக பார்த்தோம். எல்லாருமே பொதுமக்களுக்கு தெரிஞ்சிச்சு, பொதுமக்கள்லாம் பார்த்தாங்க. அவங்களுக்கு என்ன நெக்ஸ்ட் எவ்வளோ பனிஷ்மெண்ட் வரப்போகுது என்னன்னு பார்த்தோம். எந்த போலீஸாவது நீங்கள் வெளில வந்து பார்த்துருக்கீங்களா? பார்த்தது கிடையாது. ஏன் பார்த்தது கிடையாது? ஏன் அவங்க வெளில கொண்டு வர மாட்டேங்கிறாங்க வழக்கை?
ஏன் இங்க சாமானியருக்கு ஒரு சட்டமும் காவல்துறையில தப்பு பண்ணவங்க ஒரு சட்டமும் இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம எல்லா காவல் காவலர்களும் அப்படி சொல்ல முடியும். எல்லா போலீஸும் ஒரே மாதிரி கிடையாது. இங்கே இப்போ இந்த வழ வழக்கை விசாரிக்கிற டிஎஸ்பி சுதாகர் சார் அவராக இருக்கட்டும், அவர் உடனே இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுத்தாங்க, அரெஸ்ட் பண்ணினாங்க. ஸோ எல்லாமே சில இடத்துல நல்லவங்களும் இருக்காங்க. நம்ம வந்து ஒருத்தர் தப்பு நடக்குதுன்றதுக்காக ஒட்டுமொத்த காவல்துறையுமே வந்து நம்ம தவறாக சொல்ல முடியாது. எவ்வளோ பேர் நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு வழியில் வந்து ஒரு வயசானவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு தண்ணி பேக்கெட்ஸ் கொடுக்கறதுலேருந்து அவங்க ஃபுட்டை கொடுக்குற உதவி, உணவை கொடுத்து உதவி செய்கிற காவலர்களும் இருக்கிறாங்க. சம்டைம்ஸ் நைட்டில் இருந்தால் சேஃபாக கொண்டு போயிட்டு விடுற காவலர்களும் இருக்காங்க. ஆனால் ஒரு இடத்துல வந்து எல்லாருமே பார்த்து மொத்தவங்க அவங்களை தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி இருக்கிற காவலர்களை கடுமையாக தண்டிக்கணும். நான் நீங்கள் எல்லாருமே கெட்டவங்க நான் சொல்ல வரல, நல்லவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி தவறு செய்கிறவர்களை கடுமையாக தண்டனை கொடுக்கணும். கொடுத்தா நாளைக்கு தொடர்ந்து இந்த மாதிரி வரவங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கும். இப்போ நான் ஒரு நான் பேப்பரில் படித்தேன், ஒரு பெங்களூரில் ஒரு ஊபர் டிரைவர் ஒரு ஊபர் டிரைவர் ஒரு சாதாரண மாணவன், எட்டாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான் அவன். ஆனால் அவங்கள பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிட்டு ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறான். அவங்கள கூட்டிகிட்டு போக பேரண்ட்ஸ் வராங்கன்றதுக்காக ஒரு மணி நேரம் அதே இடத்துல நின்றுட்டு இருக்கான். அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் கொண்டு போய் அவங்க அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறான். ஒரு சாதாரண அந்த டிரைவருக்கு இருக்கிற கன்சர்ன் கூட, அந்த அவங்க அந்த பரிவு கூட உங்களுக்கு இல்லை. மிருகத்தனமாக நடந்துக்கிறீங்க. நீங்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க, மிருகங்கள் கூட தன்னுடைய தான் போட்ட குட்டியை வந்து வன்புணர்ச்சி பண்ணாது, புணர்ச்சி நடக்காது. ஆனால் மிருகங்களுக்கே அந்த அறிவு இருக்கும் போது நம்ம ஆறறிவு படித்த மனிதர்கள், ஆனால் நம்ம அப்படி நடந்துக்கிறோமா? இல்லை.
மேம், இப்போ இந்த இடத்துல கூட தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகராக சொல்லுவாங்க, தமிழ்நாடு போலீஸ் அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட் அப்படின்னு. ஆனால் இல்லை, பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவங்க. இதனால தமிழ்நாடு போலீஸுக்கு வந்து எப்படிப்பட்ட சிக்கல் வரும் மேம்?
சரி, நம்ம ஸ்காட்லாந்து போலீஸ், நான் அதை சொன்ன மாதிரி எல்லா போலீஸுமே வந்து தவறானவர்கள்லாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் நல்லவர்கள் இருக்கிறாங்க, கடமை தவறாமல் வேலை பார்க்குறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில இடத்துல இந்த மாதிரி நடக்குது. இது வந்து இதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா நம்ம ஊரில் தான் நடந்திருக்கு, நம்ம tiruvannamalaiன்ற நம்ம ஊரில் நடக்கும்போது நம்ம தான் அது பொறுப்பு. இந்த மாதிரி நடக்காததுக்கு என்னென்ன பண்ணணும்? அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கணுமா? இல்லை நைட்டில் அவங்களுக்கு ஒர்க் கொடுக்கறதால ஹெவி ப்ரெஷர் ஆகுதா? ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டியூட்டி பண்ணுவாங்க. மார்னிங்லேருந்து டியூட்டி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து அவங்களுக்கு ரெய்டு போகிறச்ச ஒரு மாதிரி மென்டலி டிப்ரெஸ்ட் ஆகிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ மென் அந்த மாதிரி டிப்ரெஷன் நடந்தாலும் தவறு அந்த மாதிரி நடக்கக்கூடாது, தவறு நடக்கக்கூடாது.
அப்போ இது டிப்ரெஷனால் நடந்த ஒரு தவறுங்களா?
ஸோ அவங்களுக்கு வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ், வேலை பளுவை குறைக்கிறதுக்கான என்ன நடவடிக்கையோ அதை எடுக்கணும், என்ன நடவடிக்கையோ அதை எடுக்கணும். அதுக்காக நான் டிப்ரெஷன் ஆயிட்டேன், இந்த மாதிரி கேவலமான வேலையை செய்வேன்லாம் சொல்லக்கூடாது. இது உண்மையிலே ரொம்ப கேவலமான வேலை. நாளைக்கு டிப்ரெஷன் ஆயிட்டோன்றதுக்காக நம்மளுடைய மகள்கிட்டயோ தங்கைக்கிட்டயோ அப்படி நடந்துக்க முடியுமா? நமக்கு அது செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அதுக்காக தான் மனுஷங்க நம்ம பிறவி எடுத்துருக்கு, நமக்குள்ள ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். மிருகங்களுக்கே அது இருக்கும்போது மனிதர்களுக்கு நமக்கு இருக்கணும் இல்லையா?
ஓகே மேம், இதுக்கப்புறம் தமிழ்நாடு போலீஸ் மேலே மக்களோட பார்வை எப்படி இருக்கும் மேம் இந்த சம்பவத்துக்கு அப்புறம்?
தவறாக தான் இருக்கும்.
எப்பவுமே ஒரு காவல்துறை மேல மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயம் கலந்த ஒரு வெறுப்பு அப்படிதான் இருக்கு. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இது இன்னும் வந்து அவங்களுக்கு கீழ்த்தரமாக தான் நினைக்க தோணும். ஒரு போலீஸை நம்பி போகிறோம், நம்ம போலீஸை நம்பி போகும்போது ஒரு அந்த இடத்துல அந்த பொண்ணு அங்கே வந்து ட்ராவல் பண்ணி வராங்க. அவங்க ஒரு வாழ்வாதாரத்துக்கு தான் வராங்க, வாழ்க்கை பிழைப்பை தேடி வராங்க. அவங்க கிட்ட போய் நீங்கள் நடந்துக்கிறீங்க. அப்போ எப்படி உங்களுக்கு மக்கள், பொதுமக்கள் மேலே உங்களுக்கு வந்து எப்படி ஒரு ஒப்பீனியன் வரும்? அப்படி என்ன உங்களுக்கு சி இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்காக வந்து நிறைய இருக்குது, ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது, உங்களுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதையெல்லாம் கூட நீங்கள் தேடி போய்க்கலாம். அது உங்களுடைய ஓன் சொந்த உடைய கருத்து உங்களுக்கு. ஓகேயா? உங்களுக்கு அப்படிலாம் தேவைகள் இருந்தால் கூட வேற மாதிரி வழியில நீங்க போயிருக்கலாம். அவங்க அவங்க மேல ஏன் நீங்க ஒரு விடு விருப்பமே இல்லாதவங்களை ஏன் ஃபோர்ஸ் பண்றீங்க?
அதுவும் இங்கே வந்து நம்ம இன்னொரு விஷயம் பார்க்கணுங்க மேம். இவங்க வந்து வழி மறித்து யாரை விசாரிச்சிருக்காங்கன்னா, ஒரு லோடு ஏற்றிட்டு வந்தால் வண்டி வண்டியோட உரிமையாளர் தான், டிரைவர் தான். இதோ ஒரு ப்ரைவேட் பஸ் போகும்போதோ இல்லை ஒரு காரில் போகிறவங்கள வழிமறிச்சு இப்படி விசாரிக்கல. அப்போது ஒரு சாமானிய மக்களை நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா? ஒரு கேள்வி வருதுல்ல மேம்.
சாமானிய மக்களை பண்ணக்கூடாது. அதுதான் சொல்றேன். நீங்க ஒரு பஸ்ஸை மறிச்சு பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன்னா அங்கே அந்த பஸ்ல ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் டிராவல் பண்ணுவாங்க. அப்போ நீங்க அந்த தனிமையை நீங்க உங்களுடைய சாதகமாக்கிக்கிட்டீங்க. ஒரு மூணு பேர் தனியா வராங்க, ஒரு பையன் வண்டி ஓட்டிட்டு வரான், ரெண்டு பெண்கள் அந்த வண்டியில வராங்கன்னா அவங்களுடைய அவங்களுடைய தனிமையா வர அந்த இயலாமையை நீங்க வந்து அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க, நீங்க உபயோகப்படுத்திக்கிறீங்க. அது உங்களோட சுயநலத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கிறீங்க. அது தப்பு. அது ரொம்ப கேவலமான ஒரு எண்ணங்கள். அது ரொம்ப கேவலமா உங்களுக்கு எப்படி அந்த மாதிரிலாம் தோணுது? அதான் சொல் நான் சொன்ன மாதிரி அவங்களே நீங்க ஒரு சகோதரியா பார்த்துருக்கலாமே. நீங்க அந்த இடத்துல அவங்களுக்கு நீங்க ஒரு பாதுகாப்பா இருந்திருக்கலாம். நீங்க அவங்க கொண்டு போய் சேர்ற வரைக்கும் அவங்களுக்கு நடுவுல வேற ஏதாவது பிரச்சனைகள் வந்திருந்தாலோ, இல்ல திருட்டோ, இல்ல வேற மாதிரி வேற ஒருத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா கூட அதை நீங்க தடுத்து நிறுத்தணும். அதுதான் காவலர்களுடைய கடமை. வேற யாராவது வந்து அந்த பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா அதை நீங்க ஸ்டாப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க கிரேட் பர்சன், நீங்க ஒரு நல்ல மனிதர். ஆனா நீங்களே இப்ப இந்த வேலையை செய்யும் போது எவ்வளவு கேவலமா இருக்குது பாக்குறதுக்கே நமக்கு. உண்மையிலேயே அதை நம்மளே அதாவது ஒரு வேலியே பயிரை மேய்ந்த கணக்கு தான் இது எல்லாமே. ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் பார்க்கும்போது.
ஓகே, இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடக்காமல் இருக்க என்ன பண்ணலாம் மேம் கவர்மெண்ட் சைட்லேருந்து?
நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய அந்த ஒர்க்கிங் டைம்ஸ், அவங்களுக்கு வேற என்ன ப்ரெஷர் இருக்கு. ஸோ எங்களுக்கு தொடர்ந்து இப்போ ரோந்து போ அனுப்பும் போது அவங்களுக்கு அந்த டென்ஷன், டிப்ரெஷன்லாம் வந்துச்சு அப்படின்னா அவங்களோட வேலை டைமை குறைக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணாங்கன்னு தெரிஞ்சால் அவங்க மேபி மது எடுத்துக்கொண்டிருந்தால் அதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள ஒரு டைமுக்கு சஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் செய்யக்கூடாது, எல்லாமே வாட்ச் பண்ணணும் இல்லையா? சரி, நம்ம எஸ்ஐ செய்கிறாங்கன்னா இன்ஸ்பெக்டர் கண்டிப்பாக வாட்ச் பண்ணணும். ஏன்னா அதுக்காக வந்து காவலர்கள் யாருமே மது அருந்த மாட்டாங்கலாம் நம்ம சொல்ல முடியாது. எவ்வளோ பேர் டியூட்டியில் இருக்குமோ ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
இவங்களும் பண்ணியிருக்காங்களா மேம்?
பண்ணியிருக்கலாம், பண்ணியிருந்திருக்கலாம். அதை நமக்கு இன்னும் வெளியில் வரல ரிப்போர்ட்ஸு. ஓகேவா? ஏன்னா தன்னுடைய சுயநினைவை இழந்து கூட அவங்க செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சுயநினைவை இழக்காமல், இந்த மாதிரி மது அருந்தாமல், இதுக்கெல்லாம் என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ அதுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அது எல்லாமே ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். அதை அவங்க தான் ஃபாலோ பண்ணணும்.
சரிங்க மேம். காவலர்
அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ஓகே ஓகே
தேவையான லீகல் அவேர்னஸ் கொடுக்கணும். நம்மளுடைய நிபந்தனைகளை மீறினால் என்ன நடக்கும், நம்மளுடைய ரைட்ஸ் வேற மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா என்ன நடக்கும்ன்றதை நம்ம லீகல் அவேர்னஸும் அவங்களுக்கு கொடுக்கணும். கேம்ப்ஸ் அரேஞ்ச் பண்ணணும்.
ஓகே மேம், இங்கே வந்து காவலர்கள் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. ஓகே மேம், ஆனால் பாதிக்கப்படுறது ஒரு பெண். இப்போ அந்த பெண்ணுக்கு எந்த விதமான உதவி வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து செய்யணும் மேம்?
நம்மளோட அரசாங்கத்தின் மூலமாக அவங்களுக்கு இழப்பீடு கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுக்கலாம். ஏன்னா மனதளவில் அந்த பொண்ணு, ஏன்னா ரெண்டு பேர் வந்து மாறி மாறி பண்ணியிருக்காங்க.
அது நான்கு மணி நேரம்.
அந்த சுரேஷும் அந்த சுரேந்தரும் பார்த்தீங்கன்னா நான்கு மணி நேரம் அந்த பொண்ணை வந்து கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அந்த பொண்ணு கதறி அழுதுருக்காங்க, எல்லாமே செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மென்டலி ரொம்ப டிப்ரெஸ்டு. இவங்க பாட்டு நாளைக்கு வந்து வேலை வேற வேலை வாங்கிட்டோ இல்லையா வேற வாழ்க்கை முடிஞ்சோ பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணோட நிலைமை யோசிச்சிங்கன்னா காலம் ஃபுல்லாக அந்த பொண்ணு மனதளவில் அந்த வடுக்கள் ஆறவே ஆறாது. ஸோ அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங், ஒரு ப்ராப்பரான கவுன்சிலிங் கொடுக்கணும். அவங்களுக்கு ஃபினான்ஷியலாக இழப்பீடு கொடுக்கலாம். முடிஞ்சால் ஒரு நல்ல வேலையும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தரலாம். அரசாங்கத்திட்ட அவங்க அரசாங்கத்திட்ட ஆந்திராவில் பேசி அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ப்ராப்பர் கவுன்சிலிங் அந்த பொண்ணுக்குமே கொடுக்கணும். நான் என்னுடைய கருத்து என்னென்னா, எல்லா காவலர்களும், இப்போ நானும் ஒரு வழக்கறிஞர் தான், நானும் காவல்துறைக்கெல்லாம் சில டைம்ஸில் போலீஸ் ஸ்டேஷன்ஸ் ஒர்க்குக்கெலாம் நம்ம கிளைண்ட்ஸ்க்காக போகிறோம் வரோம். பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவாங்க. நமக்கு தேவையான சேஃப் அண்ட் செக்யூரிட்டி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. உட்கார்ந்து ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுவாங்க. நாங்கள் கேஸ்லாம் முடிச்சுட்டு வெளில வருவோம். ஸோ எல்லா காவல்துறையும் நம்ம காவலர்களையும் அப்படி சொல்ல முடியாது. ஸோ ஒரு சில இந்த ஒரு percentage one or two percentage தான் இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அதையுமே வந்து தவிர்க்கணும். அதற்காக தேவையான அவங்களுக்கான அந்த கவுன்சிலிங்ஸ், லீகல் அவேர்னஸ் எல்லாமே நம்ம சைட்லேருந்து கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணணும்.
நன்றி மேம், தொடர்ந்து பேசுவோம்.